பஸ்ஸை பிடித்து விழிப்பிதுங்க வீடு வந்து சேர்ந்த பொழுது மணி ஏழை தாண்டி இருந்தது. வீட்டிற்குள் நுழைந்ததும் டீபாயில் கிடந்த திருமண பத்திரிகைகளை பார்த்ததும் கடுப்பு வந்தது. ஏ லீலா, யார் வீட்டு இன்விடேஷன் இதெல்லாம் என்றான் எரிச்சலுடன் ஸ்ரீவர்ஷன். வாயெல்லாம் பல்லாக லீலா வருவதிலிருந்தே அது அவள் வீட்டு உறவுமுறை என்று சொல்லாமலே புரிந்தது. உங்க கையில இருக்கிறது எங்க மங்களா அத்தையோட மூத்த பொண்ணோட மருமகளோட தம்பி கல்யாண பத்திரிகை. டீஃபாயில இருக்கிற பிள்ளையார் படம் போட்ட பத்திரிகை என் தம்பி பொண்டாட்டியோட தங்கச்சி பையனோடது. மூணாவது நாம பெசன்ட் நகர்ல குடியிருந்தோமே அந்த வீட்டு ஓனர் அகிலா மாமி பொண்ணுது. தலை சுற்றியது ஸ்ரீவர்ஷனுக்கு. ஏன் லீலா, இதுக்கெல்லாம் போகணுமா? பின்ன போகாம ரெண்டு நெருங்கின சொந்தங்க. அகிலா மாமி அதைவிட உயிரா பழகினவங்க. அது சரி, உங்க அத்தை பொண்ணோட மருமகளோட தம்பியும் உன் தம்பி பொண்டாட்டியோட தங்கச்சி மகனும் உனக்கு நெருங்கின சொந்தம். அப்ப தூரத்து சொந்தம்னா யாரு? எங்க அம்மாவும் அக்காவுமா? ஏன் அவங்க வீட்டு விசேஷத்துக்கு நாம போகலாமா இருந்தோம்? உங்க அக்கா பேத்தியோட காதுகுத்துக்கு நாம போய் அஞ்சு தட்டு வரிசை வைக்கல. அதுக்கு பதிலா நம்ம பொண்ணோட மஞ்ச தண்ணிக்கு வந்து நூத்தி ஒரு ரூபாய் மொய் எழுதிட்டு போனாங்க. நான் எதையுமே மறக்கல. இதற்கு மேல் பேசினால் விஷயம் ரசாபாசமாகும். இப்போது பிரச்சனை அதுவல்ல. மாசத்தில் பத்து பதினைந்து கல்யாணம் காட்சி என்று வந்தால் எவனால் முடிகிறது அன்பளிப்பு தருவதற்கு? அடராமா, என்னது இது? எல்லா பொருட்களையும் தரையில் வாரி போட்டு உட்கார்ந்திருக்கீங்க. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வேளையில் வேஷம் போட்டது போல உடம்பெல்லாம் தூசியை பூசிக்கொண்டு உட்கார்ந்திருந்த கணவனை பார்த்து பதறிப்போனாள் லீலா. என்ன செய்ய சொல்ற லீலா? மாச கடைசி வரிசையா மூணு கல்யாணம். போக வர ஆட்டோவுக்கு இருநூறு ரூபாய் பிடிக்கும். இதுல மொய்யுக்கு நாம எங்க போறது? அதனாலதான் நமக்கு வந்து ஒரு மண்ணுக்கும் உதவாம பரன்ல கிடக்கிற சாமான்களை எல்லாம் தேர்றதை எடுத்து அன்பளிப்பா கொடுத்துடலாம்னு பாக்குறேன். ஒரு விஞ்ஞானியின் லாவகத்தோடு முகத்தை வைத்து கொண்டு சொன்னான். லீலாவதிக்கு இந்த திட்டம் பிடிக்கவில்லை என்றாலும் ஒரே புடவையை இரண்டு கல்யாணத்துக்கு கட்டி கொண்டு போனால் இவளுடைய கௌரவம் அடிபடும் என்பதால் நீலக்கலர் புடவைக்கு ரவிக்கை எடுக்கிற செலவை அவருடைய தலையில் கட்டியாக வேண்டும் என்பதால் அமைதியாகவே இருந்தாள். எட்டு சுவர் கடிகாரம், ஆறு நைட் லேம்ப், நான்கு சீனரி, பத்து பதினைந்து ஃப்ளவர் வேஸ்கள், ஆறேழு ஹாட் பேக்குகள், ஏழு எட்டு ஃப்ளாஸ்குகள், டிஃபன் பாக்ஸ் என உபயோகப்படாத பொருட்கள் ஏகப்பட்டது கிடந்தது. ஏன் லீலாவதி, அந்த நாலடுக்கு கேரியரை மங்கள அத்தையோட சொந்தக்கார கல்யாணத்துக்கு செஞ்சுடலாமா என கேட்டான். ஐயோ, பையன் எம்என்பியில ஒர்க் பண்றான். அமந்தக்கரைக்கும் அண்ணா நகருக்கும் போறாப்புல அமெரிக்காவுக்கும் லண்டனுக்கும் போயிட்டு வரான். அவனுக்கு அடுக்கு பாத்திரமும் அலுமினிய தூக்கும் செஞ்சா நல்லாவாக இருக்கும். அன்பளிப்பு தர்றது நம்ம சக்திக்கு தகுந்தாப்புல இருக்கணுமே தவிர போலி கௌரவத்துக்கு ஆடி சூடு போட்ட குதிரை போல ஆயிடக்கூடாது.
சரி, லெக்சர் கொடுக்காம வேலையை பாருங்க. சரி லீலா, இந்த ஹாட் பேக்கை பாரு. உன் தம்பி வீட்டு சொந்தக்கார கல்யாணத்துக்கு செஞ்சிடலாமா? இப்போ போய் கடையில வாங்கினா இதுவே ஆயிரத்து ஐநூறு தேரும். ஏங்க இதை பாருங்க, அதுவும் இதுவும் பேசி என்னை கடுப்பாக்காதீங்க. நீங்க இதெல்லாம் எடுத்து தொடச்சு வைங்க. உங்க சொந்தக்காரர் வீட்டில் விசேஷம் வருமில்ல, அப்ப எடுத்துட்டு போய் கிஃப்டாக செய்யலாம். நெஞ்சுக்குள் நெம்பி வழிந்த வக்கிரம் வாய் வழியே வார்த்தையாய் துள்ளி தெறித்து எகிறியது. எந்த பிரச்சனைக்கும் பேச்சின் மூலமாய் தீர்வு காண முற்பட்ட நிலைமை மாறி இப்பொழுதெல்லாம் எந்த பேச்சும் பிரச்சனையில் போய் முடிவதுதான் குடும்பமாகவே மாறிவிட்டது. அன்று கல்யாண மண்டபம் நிரம்பி வழிந்தது. சும்மாவாகவா? இரு வீட்டாருமே சற்று பசையுள்ள இடம் என்பதால் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. முதல் நாள் வரவேற்புக்கு போய்விட்டு வந்தால் காலையில் முகூர்த்தத்துக்கு அறக்க பறக்க ஓட வேண்டிய அவசியமில்லை என்பதால் நிறைய பேர் காணப்பட்டனர். லீலாவதியுடன் சண்டையிட்டு சண்டையிட்டு தோற்றுப்போய் அவள் விருப்பம் போலவே ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு ஒரு டிஜிட்டல் வாய்ஸ் சீனரை வாங்கி ஜிகுனா பேப்பருக்குள் பொதித்து எடுத்து வந்து இருந்தனர். என்ன மாப்பிள, எப்படி இருக்கீங்க? குரல் வந்த திசையில் ரங்கராஜன் மாமா நின்றிருந்தார். லீலாவதிக்கு பெரியப்பா முறை. மதுராந்தகத்தில் வீடு வாசலோடு மதிப்பு குறையாமல் வாழ்பவர். பார்த்தும் ரொம்ப நாள் ஆகிவிட்டது. ஒரே ஊரில்தான் இருக்கிறோம். இப்படி ஏதும் விசேஷத்தில் பார்த்துக்கிட்டால்தான் உண்டு. பெரியம்மா நல்லா இருக்காங்களா? ஜெயந்தி பசங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? லீலாவதி குசலம் விசாரித்தாள். எல்லாம் ஜம்முன்னு இருக்காங்க லீலா. நீ எப்படி இருக்க? உன்னை மாப்பிள்ளை நல்லபடியா பாத்துக்கிறாரா? சரி, உன் வீட்டில் கல்யாண சாப்பாடு எப்ப போட போற என உரிமையாய். அ அதை ஏன் பெரியப்பா கேட்குறீங்க? இந்த கல்யாணத்துக்கு வர்றதுக்குள்ளே வீட்டில் ஒரு பாரத போரே நடந்து ஓஞ்சிடுச்சு. மனைவியை முறைத்தான் ஸ்ரீவத்சன். அவள் கண்டுகொள்ளவில்லை. விலைவாசி கூடி போச்சுங்கிறதுக்காக நம்ம வீட்டில் உபயோகம் இல்லாமல் கிடக்கிற பொருளை தேடி பிடிச்சு ஒருத்தருக்கு அன்பளிப்பு தர்றது நல்லாவாக இருக்கு? இதை நீங்களே கேளுங்க பெரியப்பா. தன் வீட்டு விஷயத்தை இப்படி அம்பலம் ஏத்துகிறோமே என்ற கவலை அவளுக்கே இல்லாத பொழுது தனக்கு மட்டும் எதற்கு அதெல்லாம் என ஸ்ரீவத்சன் முடிவெடுத்து விட்டான். அப்படி இல்லை மாமா, நீங்களே சொல்லுங்க. அன்பளிப்புங்கிறது நம்முடைய வசதிக்கு ஏற்பத்தானே தர முடியும். அதை விட்டுட்டு போலி கௌரவத்துக்காக வேஷம் போட முடியுமா? இது எல்லாவற்றையும் விட நமக்கு அன்பளிப்பு தர்றவங்க அது நமக்கு உபயோகப்படுமா படாதான்னு யோசிக்கிறதே இல்லை. நாம மட்டும் ஏன் மற்றவங்களின் தேவைகளை பற்றி யோசிக்கணும் என காட்டமாகவே கேட்டுவிட்டான் லீலாவதியின் கணவன் ஸ்ரீவத்சன். இவர்களுடைய விவாதத்தில் கலந்து கொள்வது போல இன்னும் ஓரிரு உறவினர்கள் நாற்காலியை நெருக்கி போட்டு அருகில் வந்து அமர்ந்து கொண்டனர். பாத்தீங்களா பெரியப்பா இவர் பேசுறதை?
நாம நாலு இடத்துக்கு போய் வந்தா தானே நம்ம வீட்டு விசேஷத்துக்கு நாலு பேர் வருவாங்க. இன்னைக்கு நாம நூறு ரூபாய் செஞ்சா தானே நாளைக்கு அது ஐநூறாக திரும்ப வரும். இது இவருக்கு புரியுதான்னு பாருங்க. பெரியப்பா முகத்தில் சற்றும் புன்னகை மாறவில்லை. இருவரையுமே மாறி மாறி பார்த்தார் கனிவாக. லீலா, பெரியப்பா இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதம்மா. உதவியாக இருந்தாலும் அன்பளிப்பாக இருந்தாலும் பின்விளைவுகளை கருதி நாம் எதுவும் செய்யக்கூடாது. அன்பளிப்புகள் தர நினைக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் அதுக்கு பின்னால் அது வட்டியோட திருப்பி வரும்னு நீ போடுற கணக்கு தான் தப்பு. எல்லார் முன்னிலையிலும் பெரியப்பா அப்படி சொல்ல லீலாவதிக்கு ரொம்பவும் தர்ம சங்கடமாகி விட்டது. அப்படி இல்லை பெரியப்பா, அது வந்து என லீலா இழுக்கவும், லீலா, நான் ரெண்டு விஷயத்துல ரொம்பவும் கண்டிப்பாக இருக்கிறேன். நான் யாருக்காவது அன்பளிப்பாக தர்றதா இருந்தா பணத்தை தவிர வேறு எதுவும் நாம் தர்றதில்லை. காரணம், நாம கொடுக்குற தொகை எத்தனை சிறிதாக இருந்தாலும் அதை அவங்க பயன்படுத்தியே ஆவாங்க. வீணாக பரணில் தூக்கி வீச மாட்டாங்க. ரெண்டாவது, என் வீட்டுக்கு அன்பளிப்பா வர பொருட்களில் நமக்கு உபயோகப்படாதுங்கிற பொருட்களை தேவையில்லாமல் வைத்து பாதுகாக்காமல் உடனடியாக முதியோர் இல்லங்களுக்கோ அல்லது தேவைப்படுற மற்றவங்களுக்கோ பட்டுவாடா செஞ்சுடுறேன். இதனால் ஒரு பொருள் உபயோகப்படாமல் வீணாய் அழிந்து போறதுல இருந்து தடுக்கிற மன திருப்தி எனக்கு ஏற்படும். உங்களால் முடிஞ்சா நீங்களும் இந்த முறையை பின்பற்றலாம். அன்பளிப்பு எந்த கட்டத்திலையும் அன்பு அளிப்பாக ஆகிடக்கூடாது. முடிந்ததை அன்போடு செய்யுங்கள். அப்போதான் வாங்குறவங்களுக்கும் நிம்மதி, செய்யற உங்களுக்கும் நிம்மதி. எப்பவும் மொய் மெய்யா இருக்கணுமே தவிர சற்றும் பொய்யாக இருக்கக்கூடாது. நமக்கு வந்த பொருட்களில் தேவைப்படாததை பொறுக்கி மற்றவங்களுக்கு அன்பளிப்பாக செஞ்சுட்டு அதுக்கு மரியாதை வரும்னு எதிர்பார்க்காதீங்க. பெரியப்பா சொல்லி முடிக்கவே அவர் பேச்சில் உள்ள நியாயத்தை உணர்ந்து மனா தெளிவுற அமர்ந்திருந்தார்கள் லீலாவதியும் அவன் கணவன் ஸ்ரீவத்சனும். ஆமாம் நண்பர்களே, நாம் செல்லும் சுபகாரியங்களுக்கு அவர்களும் பயன்படும் விதத்தில் நாம் அன்பளிப்பு அளித்தால் அவர்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கும், நமக்கும் நிறைவு கிடைக்கும். அதே நேரத்தில் குடும்பத்தில் உள்ள சூழ்நிலையில் பொருளாதார நிலையை கண்டு அதற்கு ஏற்றவாறு நாம் சுபகாரியங்களில் கலந்து கொள்ள வேண்டும். பிடிவாதம் பிடித்து அன்பளிப்பு கொடுத்தால் அதற்கு சேதாரம் நமக்கு மட்டுமே. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. எக்காரணத்தை கொண்டும் கணவனிடத்தில் பிடிவாதம் பிடித்து நாம் ஒரு காரியத்தை செயல்படுத்த வேண்டாமே. நன்றி.